அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் பேரலல் ரியாலிட்டி, இணை பிரபஞ்சம் அப்படின்னா என்னன்னு சுருக்கமாக பார்த்தோம். அது நிறைய பேருக்கு புரிஞ்சும் புரியாமல் இருந்திருக்கும். பரவாயில்ல, நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கக்கூடிய கனவுகளை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். கனவுகள் மூலமாக நம்ம பேரலல் ரியாலிட்டினா என்னன்னு புரிஞ்சுக்க இன்னைக்கு முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவோட முடிவில் இன்னும் கூட கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் நமக்கு. கனவுகளில் நிறைய வகைகள் இருக்கு. ஒரு சில கனவுகள் நமக்கு எப்படி தோணியிருக்கும் அப்படின்னா, அந்த கனவு முடிஞ்சு நம்ம விழித்து எழுந்திரிச்சிருக்கும் போது நம்ம எங்கே இருக்கோம், எவ்வளோ நேரத்துக்கு தூங்கியிருக்கோம் அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். உதாரணத்துக்கு நைட் தூங்கி நம்ம காலையில எந்திரிச்சிருக்கோமா, இல்லை மத்தியானம் தூங்கி சாயங்காலம் எந்திரிச்சிருக்கிறோமா, பத்து நிமிஷம் தான் தூங்குன மாதிரி இருக்கு, ஆனால் நம்ம நாலு மணி நேரம் தூங்கியிருக்கோமா, நம்ம வீட்டில் தான் இருக்கோமா, இல்லை அம்மா வீட்டில் இருக்கோமா, நம்ம எந்த அறையில தூங்க போனோம், இப்போ எந்த அறையில எந்திரிச்சிருக்கிறோம், அதாவது டைம், காலம் இல்லைன்னா இடம், ஸ்பேஸ் மாறுபட்டதாக ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். அந்த மாதிரி உணர்வுகள் வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அப்ப பார்த்த கனவுல நம்ம ஆழ்மனம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேற ஒரு நம்மளோட பேரலல் ரியாலிட்டியில நடக்கிற ஒரு காட்சியை நம்ம பார்த்துருக்கோம் கனவா. அந்த ரியாலிட்டியில நடந்த அந்த காட்சி வேற ஒரு காலத்திலையும் வேற ஒரு இடத்துலையும் நடந்ததுனால நம்ம மறுபடியும் நம்மளோட ப்ரெசன்ட் ரியாலிட்டிக்கு வரும்போது நமக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம எங்க இருக்கோம், இன்னைக்கு என்ன தேதி, எத்தனை மணி, இப்போ சுத்தி முத்தி பார்த்து நம்ம அதெல்லாம் உணர்த்து கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு. இந்த அனுபவம் கண்டிப்பா எல்லாருக்கும் எப்பயாவது நடந்திருக்கும். சின்ன குறிப்பேங்க, சில பேர் இந்த பேரலல் ரியாலிட்டி அப்படிங்கிறது ஆவி உலகம், ஸ்பிரிட் வேர்ல்ட் அப்படின்னு தவறா புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம உலகம் மாதிரி இன்னொரு உலகம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா பேரலல் ரியாலிட்டி அப்படிங்கிறது இது ரெண்டுமே கிடையாது. எப்படி கனவு அப்படிங்கிறது இன்னொரு உலகத்திலேயோ இல்லை ஒரு ஆவி உலகத்திலேயோ நடக்கல, நமக்குள்ள நடக்கிற ஒரு விஷயமோ, அதே மாதிரிதான் நம்மளோட இன்னொரு ரியாலிட்டி அப்படிங்கிறது நம்மளை விட்டு வெளியில நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது, நமக்கு உள்ளேயே நடக்கிற ஒரு விஷயம்தான். எழுத்தாளர் Fred Dodson parallel universes of self அப்படிங்கிற அவரோட புத்தகத்துல ஒரு நல்ல உதாரணம் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அவர் வாழ்க்கையில நடந்த சொந்த அனுபவம் அப்படின்னு சொல்லி இதை எழுதியிருக்காரு. அவருக்கு ரொம்ப நாளா பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சாம். ஒரு விஷயத்தை பத்தி ஆழமா யோசிக்கும் போது அது நிஜமாகும் அப்படிங்கறத முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் பெட்ல படுத்த மாதிரியே பல மணி நேரத்துக்கு இதையே சிந்திச்சுட்டே இருந்திருக்காரு. அதாவது அவர் ஒரு கருப்பு கலர் பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்கிறதாகவும் அந்த காரை அவர் ஓட்டிக்கிட்டு சுவிட்சர்லாண்ட்ல ஒரு ஹைவேல போயிட்டு இருக்கிறதாக பல மணி நேரத்துக்கு பகல் கனவு, டே ட்ரீம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் என்னைக்கு பண்ணாரு, எத்தனை மணிக்கு பண்ணாரு, எத்தனை நேரம் பண்ணாரு அப்படிங்கறதெல்லாம் குறிச்சு வச்சிருந்தாராம். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இவரோட ஒரு ஸ்டூடெண்ட் இவருக்கு இமெயில் பண்றாரு. அந்த ஸ்டூடெண்ட் இவரை சுவிட்சர்லாண்ட்ல ஒரு ஹைவேல பார்த்ததாகவும் இவர் கருப்பு கலர்ல ஒரு பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்காரா அப்படின்னு கேட்டதாகவும் அந்த இமெயில்ல எழுதி இருந்திருக்கு. இவருக்கு ரொம்ப வினோதமா இருந்திருக்கு. இவர் மறுபடியும் ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்டிருக்காரு, நீ என்னைக்கு பையனை பார்த்த, எத்தனை மணிக்கு பார்த்த அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட் இவர் என்னைக்கு பகல் கனவு கண்டுட்டு இருந்தாரோ அதே தேதியில அதே நேரத்துல அதே மாதிரி கருப்பு கலர் பிஎம்டபிள்யூ காரை இவர் ஓட்டிக்கிட்டு சுவிட்சர்லாந்துல ஹைவேல போனதாக பதிலளிச்சிருக்காரு. இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃப்ரெட் டாட்சன் அவர்கள் சிந்தனையில உருவாக்கின அந்த சம்பவம் அவரோட இன்னொரு பேரலல் ரியாலிட்டியில நிஜமாயிருக்கு. அந்த வேர்ஷனை இவரோட அந்த ஸ்டூடெண்ட் பார்த்திருக்காரு. இது நம்ம எல்லாருக்குமே எப்போதுமே நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கண்ணை மூடிக்கிட்டு எந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஆழமா தெளிவா ஒரு நிமிஷத்துக்கு நினைச்சு பாருங்களேன். நீங்க இப்ப நினைச்சு பார்த்த அந்த ஒன்னொரு வாழ்க்கை அலைகள் வேவ்ஸ் வடிவத்துல தொடங்கிடுச்சு. நம்ம பொதுவாக என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம திங்க் பண்ற தாட்ஸ், அந்த சிந்தனைகள் நமக்குள்ள ரகசியமா வந்து போகுது அப்படின்னு, அதாவது நம்ம மைண்ட்ல உருவாகி நமக்குள்ளேயே கரைஞ்சு போயிடுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்ம தாட்ஸோட பவர் எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்ம ஆழமாகவும் தெளிவாகவும் சிந்திக்கிற ஒரு தாட் உருவான உடனே அலைகள் வேவ் வடிவத்துல வேற ஒரு ரியாலிட்டியில நடக்க ஆரம்பிக்குது. இங்க முக்கியமா கோடிடப்பட வேண்டியது தெளிவான சிந்தனைகள். ஒரு விஷயம் வேணுமா வேணாமான்னு நீங்க குழப்பத்துல இருக்கும்போது அது ஒரு ரியாலிட்டியா மாறாது. ஆனா நீங்க நிறுத்தி நிதானமா ஆழமா தெளிவா சிந்திக்கிற ஒரு சிந்தனைக்கு சக்தி அதிகம். இந்த அலை வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த சிந்தனைக்குன்னு ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி அளவு, ஃப்ரீக்குவன்சின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு அளவு இருக்கும். நம்ம இப்ப இருக்கக்கூடிய அந்த ரியாலிட்டியில நம்மளோட சக்தி அளவு அதே அளவை தொடும் போது நம்ம இந்த லைஃப் லைன்லேருந்து அந்த இன்னொரு வேர்ஷன் ஆஃப் லைஃப் லைனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இயற்பியல் ரீதியா இதை குவாண்டம் ஜம்பிங் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பேரலல் ரியாலிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மக்கள் மத்தியில ஒரு சுவாரஸ்யம், ஒரு மர்மத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கற்பனையில உருவாக்கின ஒரு விஷயம் கிடையாது. மெய்ஞானம் வழியா உணர்ந்த பல ஞானிகளும் இதை பத்தி எழுதி வச்சிருக்காங்க. விஞ்ஞானமும் இன்னைக்கு ரொம்ப வேகமா இதை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இயற்பியல் துறையான குவாண்டம் மெக்கானிக்ஸ் இதை பத்தின பல ஆராய்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரே நேரத்துல ஒருத்தரோட ரூபம் பல இடங்கள்ல இருக்கிறதுக்கு பேரு குவாண்டம் சூப்பர் பொசிஷன். இப்படி பல சாத்தியமான ரியாலிட்டிஸ்ல இருந்து நம்ம குறுகி நம்ம இப்ப இருக்கிற ஒரே ஒரு ரியாலிட்டிக்குள்ள வர்றதுக்கு பேரு collapse of the wave function. Quantum mechanics சார்ந்த இந்த அறிவியல் விளக்கங்களை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கெவின் மிஷல் அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதின மூவிங் த்ரூ பேரலல் வேர்ல்ட்ஸ் அப்படிங்கிற புத்தகம் ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். இந்த மாதிரி நம்மளோட எல்லா ரியாலிட்டியையும் நம்மளோட ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்போதுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. கான்ஷியஸ் மைண்டுக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கலாம். தூங்கிட்டு இருக்கும் போது கனவுகள் வராத சமயத்துல நம்ம யாரு, நம்ம எங்க இருக்கோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இல்லை இல்லையா? அந்த இடத்துல ஆஃப் ஆகிருக்கிறது, அதாவது தூங்க போயிருக்கிறது நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட். நம்ம தூங்க எழுந்திருக்கிறோம் அப்படின்னா அந்த கான்ஷியஸ் மைண்ட் திருப்பி ஸ்விட்ச் ஆன் ஆயிடுதுன்னு அர்த்தம். நம்ம சிந்திக்கிறது, நம்ம பகுத்து ஆராயிற விஷயங்கள் எல்லாமே நம்மளோட கான்ஷியஸ் மைண்டை யூஸ் பண்ணி செய்கிறோம். வானம் இருட்டிட்டு இருக்கு, மழை வந்தாலும் வரலாம், கொடை எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது நம்ம கான்ஷியஸ் மைண்ட் எடுக்கிற ஒரு முடிவு. முதல் தடவையாக நம்ம அடுப்புக்கிட்ட நின்று சமைக்கிறோம். சூடாக இருக்க அந்த பாத்திரத்தை நம்ம வெறும் கையில் எடுத்துடுறோம். அப்போ கை சுற்றுது.
அடுத்த வாட்டிலேருந்து நம்ம துணியை எடுத்தோ ஒரு இடுக்கியை பிடிச்சோ தான் அந்த பாத்திரத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இந்த அனுபவம் ஏற்பட்டதும் சரி, இந்த அனுபவத்தினால ஒரு முடிவு எடுத்ததும் சரி, கான்ஷியஸ் மைண்ட். அதுக்கப்புறம் தினைக்கும் சமைக்க பழகிக்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் நம்ம நிறுத்தி சிந்திக்க தேவை கிடையாது. நம்மள அறியாமலேயே நம்ம ஒரு சூடான பாத்திரத்தை ஒரு துணியை பிடிச்சி தான் எடுப்போம். அது ஏன்னா நம்ம கான்ஷியஸ் மைண்ட் கற்றுக்கிட்ட அந்த விஷயத்த ஹேபிட், பழக்கம் அப்படின்னு மாறி அது நம்மளோட ஆழ்மனம் சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே போயிடும். இந்த கான்ஷியஸ் மைண்டோட கெப்பாசிட்டி ரொம்ப குறைவானது தான். ஒரு நாளில் ஒரு பதினாறு பதினேழு நேரத்துக்கு மேலே இந்த கான்ஷியஸ் மைண்ட் தொடர்ந்து வேலை செய்ய முடியாது. அதனால தான் நமக்கு தூக்கம் வருது, நம்ம தூங்க போகிறோம். இந்த கான்ஷியஸ் மைண்டோட கெப்பாசிட்டி அதோட லோடு ஃபுல் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம இழுத்திருக்க நம்ம முயற்சி பண்ணால் கூட நம்மள அறியாமலே நம்ம கண்ணு சொக்கும், அப்புறமா சொக்கி சொக்கி விழுவோம். இதெல்லாம் கான்ஷியஸ் மைண்டோட சார்ஜ் போயிடுச்சு, நம்ம ரீசார்ஜ் பண்ண போடணும் அப்படின்றதுக்கு அறிகுறி. சரி, இப்போ கான்ஷியஸ் மைண்ட் உறங்க போயிடுச்சு. இப்போ நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் விழித்திருக்கு. அதாவது இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்போதுமே விழித்து தான் இருக்குது. நம்ம கான்ஷியஸ் மைண்ட் விழித்திருக்க சமயத்துலேயும் பேக்ரவுண்டில் சப்கான்ஷியஸ் மைண்ட் விழித்தே தான் இருக்குது. உதாரணத்துக்கு டிவியில் ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கு. அந்த பாட்டை நீங்கள் ஒரு லோ வால்யூமில் வச்சுட்டு உங்கள் கையில் இருக்க ஃபோனில் இன்னொரு பாட்டு போட்டுருக்கீங்க சத்தமாக. இப்போ நம்ம ஃபோனில் கேட்குற பாட்டு நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட், ஆனால் பேக்ரவுண்டில் டிவியில் ஓடிட்டு இருக்கிறது சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த ஃபோன்லேருந்து வர பாட்டு பக்கத்துலேயே சத்தமாக இருக்கிறதுனால நல்லா கேட்டாலும் சில சமயத்தில் நமக்கு பேக்ரவுண்டில் ஓடுற அந்த டிவிலேருந்து வர பாட்டோட வரிகளும் நம்ம காதில் கேட்கும். அதே மாதிரி தான் நம்ம விழித்திருக்க சமயத்தில் நம்ம கான்ஷியஸ் மைண்டு ஆக்டிவாக ஒர்க் ஆகிக்கிட்டு இருந்தாலும் பேக்ரவுண்டில் இருக்க சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்தும் நமக்கு சில தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கான்ஷியஸ் மைண்ட் மாதிரி லிமிட்டேஷன் கிடையாது. அது பேட்டரி போயிடும், ரீசார்ஜ் பண்ணணுன்ட்டுலாம் கிடையாது. அது எப்போவுமே விழிப்பு நிலையில தான் இருக்கும். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எது கூட டைரெக்டாக கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களோட சப்கான்ஷியஸ் மைண்டை நம்ம இணைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், கற்பனை பண்ணி பாருங்களேன். அது எவ்வளோ பெரிய ஒரு களம் மாதிரி ஒன்று உருவாக்கும், ஒரு பெரிய எனர்ஜி ஃபீல்ட். அந்த மாதிரி எண்ணங்களால், சிந்தனைகளால், சக்தியால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய எனர்ஜி ஃபீல்டு ஒன்று இருக்குது. அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இன்னைக்கு இதை யூனிஃபைடு ஃபீல்ட் தியரி அப்படிங்கிற ஒரு தத்துவத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள், இப்போ வாழ்ந்துட்டு இருக்கவங்க, இனிமே வாழ போகிறவங்க, அவங்க எல்லாரோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அவங்க சிந்தித்தது, அவங்களுக்கு தோன்றின எண்ணங்கள், அவங்களோட ஞாபகங்கள், இப்படி தாட் ஃபார்மில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டா தகவலும் இந்த எனர்ஜி ஃபீல்டில் இருக்குது. நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் டைரெக்டாக இந்த எனர்ஜி ஃபீல்டு கூட கனெக்ட் ஆகிருக்கு. அதாவது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இப்போ நம்ம பார்த்த அந்த எல்லா டேட்டாவுமே நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டால் போய் எடுத்துக்கிட்டு வர முடியும். அந்த ஆக்சஸ் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இருக்குது. நம்ம பேரலல் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்த எனர்ஜி ஃபீல்டில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எழுத்தாளர் வதிம் ஜீலாண்ட் அவரோட புத்தகம் ரியாலிட்டி டிரான்சர்ஃபிங்கில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வரைக்கும் உலகத்தில் மனிதர்கள் படைத்த ஒரு புது படைப்பு, அது ஒரு அறிவியல் சிந்தனையாக இருக்கலாம், ஒரு ஓவிய படைப்பாக இருக்கலாம், ஒரு புத்தகம், பிரமிக்க வைக்கும் இசை, இந்த மாதிரி எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அது நம்மளோட கான்ஷியஸ் மைண்டுக்கு அந்த படைப்பை உருவாக்கக்கூடிய திறன் கிடையாது. அது யாரோட கான்ஷியஸ் மைண்டாக இருந்தாலும் சரி, ஒரு கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு புது படைப்பை புதிதாக உருவாக்கக்கூடிய திறன் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த எல்லா படைப்புகளும் எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த பறந்து விரிந்திருக்கும் அந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளேருந்து நம்மளோட ஆழ்மனம் எடுத்து நம்ம கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே போட்டது தான் இந்த எல்லா படைப்பும் அப்படின்னு சொல்கிறாரு. பொதுவாக நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளரோ இல்லை ஒரு விஞ்ஞானியோ அவங்க ஒரு விஷயத்தை பற்றி சிந்திச்சு சிந்திச்சு அந்த சிந்தனையிலேருந்து அவங்களுக்கு வந்தது தான் ஒரு புது படைப்பு, ஒரு புது கண்டுபிடிப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வதீம் ஜீலாண்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க சிந்தனைகள் ஆழமாக ஒரு விஷயத்தை நோக்கி போனதுனால அவங்களோட ஆழ்மனம் அதுக்கு உரிதான நிஜத்தை அந்த எனர்ஜி ஃபீல்ட்லேருந்து எடுத்து அவங்க கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே போடுது அப்படின்னு சொல்கிறாரு. ஏதாவது ஒரு படைப்பு துறையில் இருந்திருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு எழுத்தாளராக இருந்திருக்கேன். என்னோடய வலைப்பதிவில் நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதிட்டு இருப்பேன். அதை ஃபுல்லாக எழுதி முடிச்சதுக்கப்புறமா அது ஒரு வாட்டி வாசிக்கும் போது இதை நானாக எழுதினேன், இதில் இருக்க தகவல் எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற ஒரு வியப்பு வரும். அதாவது என் மூலியமாக எங்கேருந்தோ வந்த சிந்தனைகள் நான் என் கையால் எழுதின மாதிரி ஒரு உணர்வு வரும். இசை ஞானிகள், ஓவியர்கள், கலைஞர்கள் எல்லாருக்குமே இந்த அனுபவம் கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான எல்லா படைப்புகளுமே அந்த எனர்ஜி ஃபீல்ட்லேருந்து எடுக்கப்பட்டது. இன்ஃபேக்ட் நம்மளோட அடுத்த தலைமுறை புதுசாக என்ன கண்டுபிடிக்க போகிறாங்களோ அந்த தகவலும் இப்பயும் கூட அந்த எனர்ஜி ஃபீல்டில் தான் இருக்குது. சரியான நேரத்தில் சரியான நபர் அதில் ஆர்வம் காட்டும் போது அந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு எழுத்தாளர் சொல்கிறாரு. இந்த எனர்ஜி ஃபீல்டில் நம்ம கான்ஷியஸ் மைண்ட் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்க இந்த டைம் அண்ட் ஸ்பேஸ், காலம் இடம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே இருக்கிறது ஒரே இடம், ஒரே காலம், நிகழ்காலம் மட்டும்தான். முன்ஜென்மம், மறுபிறவி இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியான ஞாபகங்களும் இந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளே தான் இருக்குது. இதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க இல்லையா, அந்த எண்ணம் உங்கள் கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து கிளம்பி இப்போது அந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளே போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லாரோட எண்ணங்களும் நமக்குள்ளே வந்துட்டு போகிற ரகசியமான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளே எங்கும் வியாபிச்சுக்கிட்டு இருக்க இந்த மாதிரி பல எண்ணங்கள், பல சிந்தனைகள் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. உங்ககிட்டேருந்து வெளிவந்த இப்போ அந்த சிந்தனை ஒரு ரியாலிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதுலேயும் உங்களுக்கு இப்போ இருக்க மாதிரி குடும்பம், குழந்தைகள், வீடு, நம்மளோட எல்லா பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன், அனுபவங்கள் எல்லாமே அந்த ரியாலிட்டியில் இருக்க வேர்ஷனுக்கும் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்கும். தூங்கும் போது இந்த கான்ஷியஸ் மைண்ட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இந்த எனர்ஜி ஃபீல்டில் எங்கே வேணால் சுதந்திரமாக போயிட்டு வரலாம். நம்மளோட எந்த ரியாலிட்டி வேர்ஷன் வேணால் நம்ம பார்க்கலாம். அங்கே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம அனுபவிச்சுட்டு வரலாம். அந்த வேர்ஷனுக்கு என்னென்ன திறமைகள் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். நம்மளோட முன்ஜென்மம் ஞாபகங்கள் அங்கே இருக்கிறதுனால நம்மளோட முன்ஜென்ம வாழ்க்கையை கூட நம்ம போயிட்டு வரலாம். அதே மாதிரி நம்மளோட வேர்ஷனில் இப்போ ப்ரெசன்ட் ரியாலிட்டிலே நம்மளோட எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வரலாம். நம்ம கான்ஷியஸ் மைண்ட் படி இதெல்லாம் வேற ஒரு வருஷத்தில் நடக்கிற விஷயங்கள். அதாவது நம்ம முன் ஜென்மத்தை பார்த்தா அது மேபி ஆயிரத்தி எட்நூறில் நடந்த ஒரு விஷயமா இருக்கலாம். எதிர்காலத்தை பார்க்குறோம் அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி முப்பதாக இருக்கலாம். அதே மாதிரி ப்ரெசன்ட் ரியாலிட்டியில் நம்ம ஒரு இடத்துல இருக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம சென்னையில் வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம பார்த்துக்கிட்டு வந்த அந்த வேர்ஷன்ஸ் உலகத்தில் வேற வேற இடத்துல இருக்கலாம். இதெல்லாம் நம்ம தூங்கும் போது பார்த்துட்டு மறுபடியும் நம்ம கான்ஷியஸ் மைண்ட் இப்போ விழிக்க போகுது. அந்த ஒரு டிரான்சிஷன் பீரியட் இருக்கு இல்லையா, நம்ம subconscious to conscious mind transition ஆகிற அந்த சில நொடிகளில் தான் நமக்கு கனவு வருது. போன பதிவில் பார்த்த மாதிரி நம்ம எனர்ஜி ஃபீல்ட் சப்கான்ஷியஸ் மைண்ட்குள்ளே இருக்கிறது தகவல் மட்டும்தான். நம்ம விழிக்கக்கூடிய அந்த சமயத்தில் நம்ம கான்ஷியஸ் மைண்ட் இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் எங்கெல்லாம் போயிட்டு வந்துச்சோ அந்த தகவல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னோட பாணியில ஒரு திரைப்படம் காட்சி மாதிரி ஒன்று உருவாக்குது. உதாரணத்துக்கு நம்ம போய் பார்த்துட்டு வந்த அந்த வேர்ஷனுக்கு நடந்த அந்த சம்பவத்துல பயம் அப்படிங்கிற உணர்வை அந்த வேர்ஷன் அனுபவிச்சிருக்கலாம். அந்த தகவலை எடுத்துக்கிட்டு நம்ம கனவு உருவாகும் போது இந்த கான்ஷியஸ் மைண்ட் தனக்கு தெரிஞ்ச ஒரு கதையை அது கூட ஆட் பண்ணிக்கும். ஒரு நாய் துரத்துற மாதிரியோ புலி துரத்துற மாதிரியோ. அப்பதான் அந்த பயம் அப்படிங்கிற அதே உணர்வை கொண்டு வர முடியும். அதனால பெரும்பான்மையான சமயத்துல நம்ம கனவுல நம்ம என்ன உணர்றோமோ அந்த உணர்வு, அந்த உணர்ச்சி தான் உண்மையா இருக்கும், நிஜமா இருக்கும். அது கூட இருக்க அந்த நாய் துரத்துறது, புலி துரத்துறதுலாம் நம்மளோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக கூட இருக்கலாம். ஆனால் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சில சமயங்களில் நமக்கு நிஜமாலே ரொம்ப ரியலிஸ்டிக்காக நம்ம கனவுல நடந்த அந்த சம்பவம் அவ்வளோ ஆழமாக தெளிவாக இருந்திருக்கும். அந்த மாதிரியான கனவுகள் உண்மையிலேயே நிஜத்திலேயே நம்மளோட வேர்ஷன் என்ன பார்த்துச்சோ அப்படியே நம்ம கான்ஷியஸ் மைண்டில் அது ஒரு கனவாக திரைப்படமாக வந்திருக்கு. நம்ம விழிச்சதுக்கப்புறமா நம்ம கான்ஷியஸ் மைண்ட் ஆன் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஃபஸ்ட்டு சில நொடிகள் நமக்கு விசித்திரமாக வினோதமாக இருக்குது. நம்ம எங்கே இருந்தோம், இது என்ன காலம், இது என்ன வருஷம், இது எந்த இடம் அப்படின்ட்டு. நூலாசிரியர் வதிம் ஜீலாண்ட் இங்கே குறிப்பாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெரும்பான்மையான கனவுகளை நம்ம பார்க்கறது நிஜம் ஆகாதான், ட்ரீம்ஸ் don't come true அப்படின்னு சொல்கிறாரு. அது ஏன்னா நம்ம வேற ஒரு ரியாலிட்டியை பார்க்குறோம், நம்ம இருக்கிறதோ வேற ஒரு ரியாலிட்டி. இருந்தாலும் சில சமயங்களில் நம்ம கனவு உண்மையாக பலிக்கலாம். அது எப்போ அப்படின்னா, ஒன்று நம்ம ரியாலிட்டிலேயே இருக்கிற ஒரு எதிர்காலத்தை நம்ம பார்த்துட்டு வந்திருப்போம், இல்லைன்னா நம்ம பார்த்த அந்த இன்னொரு ரியாலிட்டிக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகி போகிறது. எப்படி நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட் ஆஃப் ஆகி நம்ம சப்கான்ஷியஸ் ஃபீல்டோட நிலையில இருக்கோமோ அதே மாதிரி தான் ஞானிகள், மகான்கள் அவங்க எல்லாருமே அவங்களோட தியானத்துல உங்கள் கான்ஷியஸ் மைண்டை ஸ்லோ டவுன் பண்ணிட்டு தூங்காமலே விழித்திருக்கும் போதே அவங்களோட கான்ஷியஸ் மைண்டை ஸ்லோ டவுன் பண்ணிட்டு இந்த ஆழ்மனம் சப்கான்ஷியஸ் மைண்ட் அண்ட் எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளே நுழையிறாங்க. ஞான திருஷ்டியில் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க இந்த எனர்ஜி ஃபீல்டை டைரெக்டாக அவங்க கான்ஷியஸாக இருக்கும் போதே அவங்க போய் ஆக்சஸ் பண்ணுறாங்க. அந்த நிலையில் அவங்க இருக்கும் போது இன்னொருத்தவங்க அவங்க கண்ணு முன்னாடி வந்து உட்காரும் போது அந்த நபரோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே அவங்க கண்ணு முன்னாடி தெல்ல தெளிவாக அவங்களுக்கு இருக்கும். ஞானிகள் அல்லாத சாதாரண மனிதர்களில் கிளேர் வாயின்ஸ் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே இந்த திறன் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது அவங்க கான்ஷியஸ் மைண்ட் ஆனாக இருக்கிற சமயத்துலேயும் அவங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டையும் தாண்டி அந்த எனர்ஜி ஃபீல்டில் போயிட்டு தகவலை கொண்டு வர அந்த திறன் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். எல்லாருமே இல்லை, ஆனால் சில குறி சொல்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு இந்த திறன் இருக்கும். சரி, இந்த பேரலல் ரியாலிட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா புத்தகத்துலேயும் இது எதுக்காக எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்மளோட ஆசை வாழ்க்கை, கனவு வாழ்க்கைக்கு எப்படி நம்ம ஷிஃப்ட் ஆகி போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் எழுதி வச்சுருக்காங்க. அதை பற்றியும் நம்ம அடுத்த பதிவுகள்லேருந்து பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம கனவு வாழ்க்கையை அடையிறது இந்த பதிவு மட்டும் இல்லை, இந்த சேனலோட நோக்கமே கிடையாது. அதையும் தாண்டி நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்காத ஒரு வாழ்க்கை, அதை தேடி நம்ம பயணம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த சேனலோட குறிக்கோள். அதாவது நம்ம ஆசை வாழ்க்கை, கனவு வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறது முக்கால்வாசி பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்ட ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ, இல்லைன்னா நம்ம பத்து கோடியில வீடு கட்டணும் அப்படிங்கிற நம்ம கனவுல வச்சுட்டு இருக்க அந்த வீடு, இல்லைன்னா இந்த கம்பெனியில இந்த பதவி கிடைக்கணும், இந்த வேலை சேரணும், இல்லைன்னா குறிப்பா ஒரு துறையில இந்த மாதிரி ஒரு சாதனை புரியணும் அப்படிங்கிறது எல்லாமே நிரந்தரமற்ற ஒரு விஷயம்தான் இல்லையா? உயிருக்கு உயிராக காதலிச்ச எத்தனை பேர் திருமண வாழ்க்கையில அதே காதல் உணர்வோட வாழறாங்க. அந்த கனவு வீட்டை கட்டி வச்சுட்டு எத்தனை பேர் அந்த வீட்டுல சந்தோஷமா குடும்பத்தோட வாழறாங்க. ஐபோன் வாங்கணும்னு ஆசை இருக்கிறவங்க அந்த ஐபோனை வாங்கிட்டு எத்தனை நாளைக்கு அந்த சந்தோஷம் அவங்க கூடயே இருக்கு. இந்த மாதிரியான ஆசைகள்லாம் கொஞ்ச நாள்ல பழசாயிடுது இல்லையா? அதனால இதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்ல வரல. இயற்கையை தேடி நம்ம பயணத்துல நம்மளை கொண்டு போற முக்கியமான படிக்கட்டுகள் இந்த ஆசைகளும் கனவுகளும் கண்டிப்பாக. அதனால ஒரு லைஃப் லைன்ல இருந்து இன்னொரு லைஃப் லைனுக்கு எப்படி ஷிஃப்ட் ஆகுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை இன்னொரு வாட்டி கேட்டிங்கன்னா நீங்க ஒன்று நோட்டீஸ் பண்ணலாம். தூக்கத்துல நம்ம கான்ஷியஸ் மைண்ட் ஆஃப் ஆயிருக்க அந்த சமயத்துல நம்ம எந்த ரியாலிட்டிக்கு போயிட்டு வரோம், எந்த இடத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நம்ம போயிட்டு வரோம், அந்த நம்ம, அந்த நான் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத ஒரு பதிவுல விரிவா பார்க்கலாம். இந்த நான் அப்படிங்கிற விஷயம் ஆங்கிலத்துல கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நம்ம கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கும் போதும் சரி, நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கும் போது அதை பார்க்கறதும் சரி, அதையும் தாண்டி சூப்பர் கான்ஷியஸ் ஸ்டேட்னு ஒன்று இருக்கு, அதையும் தாண்டி கடவுள் அப்படிங்கிற விஷயத்தோட ஐக்கியமாவது இந்த நான் அப்படிங்கிற உணர்வு. இதை தான் ரமண மகரிஷி நான் யார் அப்படிங்கிறத சிந்தனை செய் அப்படின்னு சொன்னாரு. இந்த நான் என்பதை நோக்கி நம்ம சிந்தனை செய்ய செய்ய நம்ம பல வருஷம் தியானம் செஞ்சதுக்கு சமமாகும் நம்மளோட ஞானம். தொடர்ந்து பேசலாம். இயற்கையை தேடி நம் அனைவரின் பயணங்களும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.